இந்த பதினோராவது மாதத்திற்கு ஜெபத்துக்கு கூடி வந்திருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த பதினோராவது மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினாலாவது வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அவர் உன் எல்லையை சமாதானமுள்ளவனாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குகிறார். நல்ல தெய்வமே, இந்த வாக்குத்தத்த வசனங்கள் இந்த மாதத்தில் எங்களுக்குள்ளே உதிக்கவும் அதை பலிக்கவும் நிறைவேற்றி நாங்களும் உம்மை கனப்படுத்த போறதுக்காக நன்றி. இந்த வாக்கு எல்லார் மேலையும் பலிப்பதாக இயேசு ரட்சக நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் சொல்ற வார்த்தை என்னன்னா, இந்த புதிய மாதத்தில் உங்களுடைய எல்லைகள் எல்லாம் சமாதானமாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. நீதிமானுடைய எல்லை வரைக்கும் சமாதானம் உண்டு என வேதம் சொல்லுகிறது. அதை தான் இந்த பதினோராவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்றாரு. உன்னுடைய எல்லைகள் எது வரைக்குமோ அது வரைக்கும் உங்களுக்கு சமாதானம் உண்டுன்னு கர்த்தர் வாக்கு பண்றார். சுற்றத்தார்கள் மத்தியில பிரச்சனைகளா இருக்கலாம், சொந்த பந்த மத்தியில ச- பிரச்சனையா இருக்கலாம், வீட்டுக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லாம இருக்கலாம், படிப்புல சமாதானம் இல்லாம இருக்கலாம், வேலை ஸ்தானத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் இந்த புதிய மாதத்துல சொல்றது, உன் எல்லை நீ எது வரைக்கும் உன்னுடைய எல்லை இருக்கிறதோ, வேலைக்கு செல்கிறாயோ, குடும்ப உறவுகள் இருக்கிறதோ, படிப்பு இருக்குதோ, அந்த எல்லை வரைக்கும் உனக்கு சமாதானம் இந்த புதிய மாதத்துல பிறக்குதுன்னு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் உண்டான யுத்தங்களை குறித்து நாம் நன்கு அறிந்த காரியங்கள் தான். ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனத்தை பார்க்கிறப்போ,
தாவீது எல்லாருக்கும் இளையவன்.
அவன் ஏழு பேத்துக்கு இளையவனா இருக்கிறான்.
இளைய மூத்தவனாகிலும் அந்த மூன்று பேரும் சவுலோடு கூட போயிருந்தார்கள்.
ம். மூத்த மூன்று சகோதரர்களும் எல்லையிலே போய் தன் தேசத்தை பாதுகாக்கும்படியாகவும் குடிமக்களை பாதுகாக்கும்படியாக தாவீதினுடைய மூத்த மூன்று சகோதரர்கள் சவுலோட போட சவுலோட கூட யுத்த களத்துக்கு அவங்க கடந்து செல்றாங்க. பதினஞ்சாவது வசனத்தை பார்க்கிறப்போ, தாவீது சவுலை விட்டு திரும்பி போய் பெத்லகேம் ஆகிய தகப்பனுடைய பெத்லகேமில் இருக்கிற தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். இவன் இவங்க எல்லாரும் தேசத்தை காக்கும்படி போருக்கு போறாங்க. தாவீது இளையவனா இருக்கிறபடினால அவனை யுத்த களத்திற்கு இராணுவ வீரனாக அவன் எடுத்துக்கொள்வதற்கு எலிஜிபிள் இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கும்படி இவனும் வனாந்தரத்துக்கு கடந்து செல்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்த களத்துக்கு கடந்து சென்றவங்க நாற்பது நாள் அளவும் கோலியாத் என்கிற அசுரனை கண்டு அவன் வந்து கெர்ச்சிக்கும் பொழுது எல்லா படை வீரர்களும் கோலியாத்துக்கு முகத்திற்கு முன்பாக நிற்க பயந்து எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனா தாவீதோ தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்சம் விலை உயர்ந்த ஆடு, சொல்லுங்க, கொஞ்சம் விலை உயர்ந்த ஆடு, திரளான விலை உயர்ந்த ஆடு இல்ல, கொஞ்சம் விலை உயர்ந்த ஆடு. ஹல்லேலூயா. அது யாரு? இன்றைக்கு அது நீங்க தான். ஹல்லேலூயா. பெருகி இருக்கிற இடத்துல விலை உயர்ந்த காரியங்கள் நடக்காது. சிறுக இருக்கிற இடத்துல தான் பெருக்கமான காரியத்தை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. அப்ப கொஞ்சம் இருக்கிற அந்த விலை உயர்ந்த ஆடுகளை பீறி போடும்படி கரடி வந்திருக்கு, சிங்கம் வந்திருக்கு, ஆடை இந்த ஆடுகளை சாப்பிடக்கூடிய விலங்குகள் எல்லாம் வந்துச்சு. விலங்குகள் வந்து ஆட்டை தன்னுடைய பல்லுக்கு நடுவுல வாயை திறந்து ஆடை கவி கொண்டு இருந்ததாம். ஹல்லேலூயா. அந்த சிங்கத்தினுடைய வாயிலிருந்தோ கரடியோட வாயில இருந்தோ யாரு விடுவித்தா? தாவீது தான் விடுவித்தான். ஹல்லேலூயா. தாவீது தன் ஜீவனையை பொருட்படுத்தாத படி தன்னுடைய ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுத்து அதை மீட்டு கொள்ளும்படி தாவீது முயற்சி எடுத்தான். எல்லையில இவன் ஆடு மேய்க்கிற எல்லையில சமாதானம் வந்தது. ஹல்லேலூயா. மனிதர்கள் வாழ்கிற எல்லையில ஒரு தேசத்துக்கும் மற்றொரு தேசத்துக்கும் இருக்கிற எல்லை பகுதியில கோலியாத் என்கிற அசுரன் வந்து நின்ன பொழுது படை வீரர்கள் எல்லாம் பயந்து உடியாந்துட்டாங்க. இவர் இங்க தாவீதை பார்க்கிறப்ப சிங்கத்தை கண்டோம் கரடியை கண்டும் அவர் பயப்படலை. இங்க ஜனம் அங்க அவங்க அண்ணனுங்க பயந்தாங்க. தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷன் சிங்கத்துக்கும் புலிக்கும் கரடிக்கும் எதுக்கும் பயப்படல. ஹல்லேலூயா. இங்க ஒரு ட்ரையல் பார்க்கிறார், இங்க ஒரு பயிற்சியை கர்த்தர் தாவீதுக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆடுகளை சிங்கத்தின் வாயிலிருந்து பிடுங்க முடியுமா அப்படின்னா சாதாரணமான ஒரு மனுஷனால முடியவே முடியாது. ஹல்லேலூயா. தன்னை நம்புகிற தேவனை, தன்னை உண்டாக்கின தேவனை நம்புகிற மனுஷனாலதான் விலங்குகளுடைய வாயிலிருந்து தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆடை காப்பாற்ற முடியும். என் தேவன் என்னோடு இருக்கிறார், எனக்காக யாவையும் செய்வார், என்னோட கூட இருந்து என்னுடைய ஆடுகளை தப்பு வைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். நான் புறப்படுறேன், ஜெயம் உங்களிடத்திலிருந்து வரும்னு சொல்லி தாவீது போனான். ஹல்லேலூயா. தேவ மனுஷனாகி நீங்கள் அப்படிதான் போகணும். மந்திர தந்திரத்துக்கு பயப்படக்கூடாது, பிசாசுக்கு பயப்படக்கூடாது. எதிராளியான எந்த ஒரு மனுஷன் வந்தாலும் சரி, உங்களுக்குள்ள இருக்கிறவரு அவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இங்க இவன் உண்மையாய் கர்த்தருடைய வேலையை செய்த ஆடுகளை தப்புவித்தபடினால அவனை எங்க அனுப்புறாரு? யுத்த களத்துக்கு கர்த்தர் அனுப்புகிறார். அல்லேலூயா. அவனுடைய தகப்பன் வந்து தன்னுடைய மூத்த குமாரர்களுக்கு போருக்குள்ள யுத்தத்துக்கு கடந்து சென்றவர்களுக்கு உணவுப் பொருள்களையும் யுத்த வீரர்களுக்கு உணவுப் பொருள்களையும் கொடுத்து, தாவீது போய் நீ உங்க அண்ணனை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி தகப்பனார் அனுப்புகிறார். தாவீது அந்த இடத்துக்கு போறான். தாவீது போகிற நேரத்துல அந்த அசுரமா இருக்கிற கோலியாத்து வந்து தேவனை நிந்திக்கிறான், அந்த ஜனங்களையும் நிந்திக்கிறான். நான் உனக்கு, நீங்க என்ன ஜெயித்துட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் உங்களுக்கு வேலை செய்யறோம், நீங்க அதே மாதிரி தோத்துட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு கண்டிஷனை வச்சு அவன் யுத்தத்துக்கு வரான். எல்லாருமே ஒளிந்து கொண்டாங்க. சிறியவனா இருக்கிற இளையவனா இருக்கிற அந்த தாவீதுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் எழுந்தார். ஹல்லேலூயா. இளையவனாகவும் சிவந்த மேனி உடையவனாகவும் யுத்தத்தையே வாழ்நாள்ல பார்க்காதவனும் பழகாதவனும், விரல்களும் கேடகத்தை பிடிக்க முடியல, ஈட்டியை பிடிக்க முடியல, அந்த போர் கவசங்களை அணிந்து கொள்ளவும் முடியாத தாவீதை தான் அந்த அரக்கனுக்கு முன்னாடி கர்த்தர் நிப்பாட்டினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தாவீதாக தான் இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க. உங்க எல்லையில இருக்கிற அந்த சமாதானம் இல்லாத காரியத்தை விரட்டுவதற்கு கர்த்தர் இந்த புதிய மாதத்துல உங்களை கர்த்தர் அனுப்புறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லையில போய் நீ அதை தரித்து கொள்ளணும் இதை தரித்து கொள்ளணும் இல்லவே இல்லை. உங்க இருதயத்தை தேவ வசனத்தினால நிரப்பு. அல்லேலூயா. தேவ வார்த்தையினால நிரப்பு. அல்லேலூயா. அப்போ உன் கைகளை கர்த்தர் பழக்குவிப்பாரு. கைகளை உயர்த்தி ஜெபிக்க ஆரம்பி, உன் முகத்தை உயர்த்தி ஜெபிக்க ஆரம்பி, உன் சத்தத்தை தேவனுக்கு முன்னாடி உயர்த்தி ஆரம்பி. அல்லேலூயா. எப்பொழுதுமே ஜெபிக்கும் பொழுது தரையை பார்த்துட்டோ தரையை குனிஞ்சோ இப்படி நேரா பார்த்துட்டோ அதிகாரமா ஜெபிக்காதீங்க. வானத்துக்கு நேரா முழங்கால் படிக்கிட்டு கைகளை உயர்த்தி முகத்தையும் உயர்த்தி சத்தத்தையும் உயர்த்துறப்பதான் ஒத்தாசை எங்கேருந்து வரும்? எங்கேருந்து வரும்? பரலோகத்திலிருந்து. ஒத்தாசை பர்வதத்திலிருந்து தான் வரும். தேவன் அங்க இருக்கிறாரு. அல்லேலூயா. அவர் உனக்குள்ளே இருக்கிறாரு. அல்லேலூயா. சில சோர்வான காரியங்கள் வரப்போ எனக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா? அந்த கோலியாத்தை பார்த்துட்டு எல்லாமே நாற்பது நாள் என்ன பண்ணிட்டாங்க? ஒளிஞ்சு கொண்டாங்க. அப்படிதான் நம்மளுடைய இருதய சிலத்துல சோர்ந்து போயிடுறது. ஆனா தேவனை நீங்க பார்க்க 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 உங்க இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். தேவ வார்த்தையினால நிரப்ப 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 கர்த்தர் பொக்கிஷங்களை உங்க இதயத்துல வச்சு அவர் கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. என்னால முடியாது, என்னால முடியாது. ஆமா, உங்களால முடியாது. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தரால முடியும், அவருடைய வார்த்தையினால முடியும், ஆவியானவரால முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மனுஷனுக்கு முன்னாடி முகத்தை பா முகத்தை கூட காட்டுவதற்கு யாருக்கும் ஒரு தைரியம் இல்லை. ஆனா தேவனை காட்டு பகுதியில வனாந்தரத்துல ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருந்தவன், சிங்கம் புலி இருந்த இடத்துல எல்லாம் மேய்ச்சி கொண்டிருந்தவன் தேவனை துதிச்சு பாடிக்கிட்டே இருந்தான், உயர்த்திக்கிட்டே இருந்தான், தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டே இருந்தான். அவன் இருதயம் கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் காத்து இருந்துச்சு. காட்டுல இருந்தவனால இவ்வளோ பெரிய கோலியாத்தை ஜெயிக்க கர்த்தர் வார்த்தையினால் அதிகாரத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அடிப்பதற்கு என்ன செய்யணும்? நீ ஆயத்தமா வாடான்னு சொன்ன உடனே அவன் ஆற்றுக்கரையில போறான். ஆற்றுக்கரையில அநேக கற்கள் கடந்துச்சு. ஆனா தெரிந்து கொள்ளப்பட்ட கல்லு அஞ்சு. ஹல்லேலூயா. அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கற்கள் தான் நீங்க எல்லாரும். ஹல்லேலூயா. அதை எடுத்து அஞ்சு கல்லையும் அடப்பையில, அந்த கல்லு போடுற பையில அவன் இடுப்புல சொல்லிட்டு போட்டுட்டான். அஞ்சு கல்லையும் தேர்ந்தெடுக்கிறப்போ அதுக்கு நல்ல ஒரு மோல்டு இருக்கணும். அடிச்சா விழுகணுங்கிற மாதிரி ஷார்ப்பா எடுத்திருக்கலாம், கூழாங்கல் மாதிரி எடுத்திருக்கலாம், நல்லா வலுவலுப்போட எடுத்திருக்கலாம், சொர சொரப்போட எடுத்திருக்கலாம். கடினமாய் அது உருவாக்கப்பட்டிருக்கு தானே. இத்தனை கல் உருவாகணும்னா மைசூர் பக்கத்தில் இருக்கிற மேல்காவிரிங்கிற கா காவேரி உருவாகிற இடத்துல பெரிய பாறாங்கல்லாம் இருந்திருக்கும். அது உருண்டு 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 இப்படியே வர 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 திருச்சி பக்கத்துல நம்ம கல்லணைக்கு போறப்ப நம்ம கையில கிடைக்கிறப்ப எவ்வளவு பெருசா இருக்கும், அவ்வளோ பெரிய டன்னு கணக்குல இருந்திருக்கும் அந்த பாறாங்கல். தண்ணீர்ல அது உருண்டு வர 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 அது கட்ட கர்த்தர் என்ன பண்றாரு? சரி பண்றார், ஒரு உருவத்தை கொடுக்கிறார். இந்த உருவம் நீ மாறும் பொழுது சுவரை அடைக்க உன்னை பயன்படுத்துவாங்க. இந்த அளவு உருவாகும் பொழுது தேசத்தை கலக்க உன்னை உருவாக்குவாங்க. இந்த அளவு நீ உருவாகும் பொழுது பயன்படுகிற பாத்திரமாக இந்த கல் உருவாக்கப்படும். அல்லேலூயா. இந்த கல் உருவாகிறபடினால மனிதனுக்கு ஒரு நன்மைகள் உண்டாகும். இந்த கல் உருவாகிறபடினால பரலோகத்துல ஒரு நன்மை உண்டாகும். இந்த கல் உருவாகிறபடினால அநேக பாவத்துல சாபத்துல கிடக்கிற ஜனங்களை தூக்கி எடுக்க இந்த கல்களை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போறாரு. அல்லேலூயா. அந்த கல்லை கர்த்தர் இன்னைக்கு கையில் எடுக்கிறார். அல்லேலூயா. கல்லை எடுத்து தாவீது அடப்பையில போட்டான். அஞ்சு கல்லு கிடந்துச்சு. அஞ்சு கல்லுலையும் கையில எடுத்து கையில இப்படி உருட்டி பார்க்கும் பொழுது எந்த கல்லுன்னு சொல்லி ஆண்டவர் தான் சொன்னார். அல்லேலூயா. அவனா ஒரு கல்லை எடுக்கல. இந்த கல்லின் மேல மோதுகிறவன், இந்த கல்லின் மேல மோதுகிறவன் சொல்ல மாட்டீங்களே, நொறுங்கி போவான்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா. ஆனா நீங்க நினைக்கிறீங்க என்ன அவன் வந்து சம்மட்டியால அடிச்சா நான் உடஞ்சி போயிருவேன்னு நினைக்கிறீங்க. அல்லேலூயா. சம்பட்டியை தூக்க பலன் கொடுக்கிறது கர்த்தர் தான். பலனை எடுத்துருவாரு. அல்லேலூயா. உங்களை நெருக்கணும் உடைக்கணும்னு நினைச்சா முடியவே முடியாது. நீங்க கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட கற்கள். அல்லேலூயா. இந்த கல்லின் மேலதான் சபையை கட்ட போறாரு. இந்த கல்லின் மேல மோதிரவன் நொறுங்கப்பட்டு போவான். அல்லேலூயா. அவன் உருவத்திலையும் அவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் கேடயம் எல்லாம் அணிஞ்சிருந்தாலும் இத்தனோண்டு கல்லு தான். இத்தனோண்டு கல்லை வச்சுதான் அவ்வளோ பெரிய கோலியாத்த முறி அடிச்சான் தாவீது. அல்லேலூயா. இந்த கற்களை கொண்டுதான் தேசத்தின் அதிபதியாகிய பிசாச கர்த்தர் என்ன பண்ண போறாரு? சொல்ல மாட்டீங்களே, முறியடிக்க போறார். உன் குடும்பத்துக்கு விரோதமாய், சமாதானத்துக்கு விரோதமாய், படிப்புக்கு விரோதமாய், சரீரத்துல சுகம் உண்டாகிறதுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சமாதான குலைச்சலை உங்களை கொண்டே கர்த்தர் இந்த மாத்த சரியாக்க போறாரு. அல்லேலூயா. அந்த கல்லை நம்பல தாவீது, அந்த கவனை நம்பல தாவீது. யாரை நம்பினா? ஜீவனுள்ள தேவனை தான். நீ ஈட்டியோடையும் பட்டயத்தோட கேடகத்தோட வர, நீ அதை நம்புற. நான் ஜீவனுள்ள இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனை நம்புறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை நம்பி புறப்பட்டபடினால கல் அடிச்சது முன்னாடி அவன் விழுந்தது எப்படி? குப்புற விழுந்தான். அடிச்சது இப்படிதான். ஆனா தேவன் வந்து என்ன பண்ணாரு? என் பிள்ளைக்கு முன்னாடி நிற்பதற்கு நீ உலகம் பார்க்கிறபடி ராட்சசனா இருக்கலாம், என் பிள்ளை மேல இருக்கிற அபிஷேகம், என் பிள்ளைக்குள்ள நான் இருக்கிறேன், உன்னால எழும்ப முடியாதுன்னு சொல்லி பெடனிலே ஓங்கி என்ன பண்ணிட்டாரு? இது விசுவாச வார்த்தை. அல்லேலூயா. உனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போறாரு. உனக்கு சமாதானம் உண்டாகும்படி, உனக்கு மேன்மை உண்டாகும்படி இந்த மாதத்துல கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்ப, உன் எல்லையில சமாதானம் உண்டாகும்படி, உன் குடும்பத்தில சமாதானம் உண்டாகும்படி, உன் வேலையில சமாதானம் உண்டாகும்படி, உன் பிள்ளைகள் நிமித்தமாய் சமாதானம் உண்டாகும்படி கர்த்தரே உனக்கு உன் எல்லையில சமாதானத்தை தர போறாரு. அல்லேலூயா. நீ எழும்பி பிரகாசி, நீ கர்த்தரை மட்டும் நம்பு, கர்த்தரோடு இணைந்து காணப்படு. எல்லா நேரத்திலும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. தாவீது தானே செஞ்சாரு. ஆடு மேய்க்கிறப்பே சரி, சிங்கம் வரப்பே சரி, ஒவ்வொரு வார்த்தையும் சமாதானமான வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, தேவனுடைய வல்லமையான வார்த்தையை சொல்லி சொல்லி தான் அவர் என்ன பண்றாரு? யாழை வாசிச்சு கொண்டு தேவனை துதிக்க ஆரம்பிச்ச உடனே, உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, காட்டுல போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அவன் தேவனை துதிக்க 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 அவருடைய இருதயம் எதனால நிரம்புனுச்சு? கர்த்தரை புகழணும், கர்த்தரை மகிமைப்படுத்துற வார்த்தையினால நிரம்ப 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 அவருடைய இருதயத்தை லகுவா மாத்தினாரு. ஹல்லேலூயா. லகுவா மாறப்பட்டவ இரும்ப போல உள்ள மனுஷனை தகர்த்தெறிகிற கையில கர்த்தர் பலனை கொடுத்தாரு. ஹல்லேலூயா. அவன் இருதயத்துல விசுவாசத்தை கொடுத்தாரு. கைகளினால செயல்முறைப்படுத்தினா, கைகளினால அவன் என்ன பண்ணா? கிரியை செஞ்சான். கர்த்தரே காரியங்களை வாய்க்க பண்ணினார். ஹல்லேலூயா. நீங்க முழங்கால் படிட்டு கைகளினால வானத்தை உயர்த்தி கிரியை செய்யுங்க, கட்டுங்க, ஆசீர்வதிங்க, சமாதானத்தை உண்டு பண்ணுங்கன்னு கேளுங்க. சாத்தானின் தந்திரங்களை அழிக்கிறேன்னு சொல்லு. உன் கைகளை எந்த அளவுக்கு உயர்த்தி உன் கைகளை அதிகாரத்தோடு செயல்படுத்துறப்போ கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க தலை குனிந்து வாழ்வதற்கு அல்ல உங்களை அழைக்கப்பட்டது. நீங்க தலை நிமிர்ந்து இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் எனக்குள்ள இருக்கிறாரே. அல்லேலூயா.
அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்கு நீங்க தான் அடையாளம். இந்த கல்லு தான் அடையாளம். அந்த நாள் வரைக்கும் ஆத்துல கடந்த கல்லுக்கு தெரியாது அதோட அருமை என்னன்னு, அதோட மேன்மை என்னன்னு தெரியாது. முதல் கல் கோலியாத்து, மற்ற நான்கு கல்களும் அவருடைய சகோதரர்கள் ராட்சசனை போல இருந்தாங்க. அவங்களையும் அதே கூழாங்கல்லால தான். அல்லேலூயா. அப்போ நீங்க கோலியாத்த பிசாசை எதிர்க்கிற கல்லா, பிசாசு நிமித்தம் உண்டாகிற போராட்டத்தினுடைய கல்லா? நீங்க தான் யோசிக்கணும். நீங்க தான் கர்த்தருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுக்கணும். முதல் தரமான கல்லா இல்ல அடுத்தடுத்த தரங்களில் வர கல்லா நீங்க எந்த அளவுக்கு விசுவாசித்து என்ன கொண்டு நீங்க செய்ய போறீங்க, என்னால நீங்க செய்ய போறீங்க, நான் வரேன்ப்பா, நான் போறேன்ப்பா, நீ நிக்க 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 தான் உங்க எல்லையில சமாதானம், உங்க வீட்டுல சமாதானம், உங்க பிள்ளைகள் மத்தியில சமாதானம், படிப்புல சமாதானம், உயர்வுல சமாதானம். ஏன் ஒருவேளை இடத்தை கூட அபகரிக்கலாம், அந்த இடத்துல இந்த மாதத்துல ஒரு சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. ஒரு புதிய இடத்தை கூட கர்த்தர் வாங்க வைக்கலாம். அல்லேலூயா. உங்க இல்ல இல்லத்திலையும் உள்ளத்திலையும் எப்பொழுதும் சமாதானம் நிறைந்து வழிந்து ஓட போகுது இந்த மாதத்துல. அல்லேலூயா. இன்னும் மீதி மூணு காரியங்கள் இருக்குது, அது நாளைக்கு நம்ம சபையில எல்லாரும் பார்க்கலாம். அல்லேலூயா. இன்றைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இதுதான். உங்க எல்லைகளை சமாதானம் உள்ளதா மாற்றுகிற கர்த்தர். ஆமா, சமாதானம் உள்ளதா மாற்றுறார். நீங்க டெய்லி காலையில ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும். அதிகாலமே நீ காத்திருக்க காத்திருக்க நீங்க அந்த நாளை எப்படி நடத்தணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்க தேவையில்லை. அந்த நாளு அதுக்குரிய பாடம் என்ன பண்ணும், அனுபவிச்சுக்கும். அந்த நாளே அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க பாட்டு போவீங்க. அந்த நாள் அந்த நேரத்தை உங்களுக்கு கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அல்லேலூயா. நாட்களை சுதந்திரித்து கொள்ளணும்னா நீங்க அதிகாலமே எந்திரிச்சு என்ன பண்ணணும், கர்த்தரை தேடணும், ஜெபிக்காதபடி கர்த்தரை புகழ்ந்து பாடணும், ஆராதிக்கணும். மகிமையான பாடலை பாடி கர்த்தரை உயர்த்த உயர்த்த நாளை உங்களுக்கு என்ன பண்ணி தருவாரு, சுதந்திரமாக்கி தருவார். சுதந்திரமாக்கிட்டாருன்னா உங்களோடது தான் அந்த நாள். அந்த நாளை நீங்க எப்படி வேணா பயன்படுத்தலாம், அந்த நேரத்தை எப்படி வேணா நீங்க பயன்படுத்தலாம் கர்த்தருக்குள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு தேசத்துல ஒரு மனுஷன்ட்ட போய் நல்லா வசதியா இருக்கிறவன்ட்ட சமாதானம் இருக்குதான்னு கேட்டா இல்ல, சாப்பிட முடியலம்பான். ஏழைங்கள்ட்ட போய் போய் கேட்டீங்கன்னா என்ன சாப்பாடே இல்லை. வசதியா உள்ளவன்ட்ட சாப்பிட முடியல. ஒரு ஏழைகிட்ட கேட்டா சாப்பாடு இல்லைன்றான். அல்லேலூயா. ஆனா தேவ பிள்ளைங்கள்ட்ட கேட்கறப்ப நல்லா பிரைஸ்லா நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையினால நான் நிலை நிற்கிறேன், கர்த்தருடைய கிருபையினால சமாதானமா இருக்கிறேன், கர்த்தருடைய கிருபையினால நாங்க சமாதானமா குடும்பமா இருக்கிறோம், பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, வீட்டுக்காரங்க நல்லா இருக்கிறாங்க. நீ சமாதானமே இல்லைன்னாலும் நீ சொல்ற வார்த்தை அந்த சமாதானத்தை இழுத்து கொண்டு வந்து உன் குடும்பத்துல போடும்.
உன் உள்ளத்துல போடும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவனே பெற்றுக்கொள்வான். விசுவாசிக்கிறவன் தான் வார்த்தையை சொல்லுவான், நம்புவான். அதை இன்னைக்கு இருந்தாலும் அடுத்த நிமிஷம் கர்த்தர் எனக்கு சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார், பலனை தருவார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார், படிப்பை தருவார், கர்த்தர் உயர்த்துவார். எனக்கு இல்லாமல் இருக்கிற குறைய அடுத்த நிமிஷம் கண்டிப்பா கர்த்தர் தருவார்னு நீ விசுவாசித்து வார்த்தையை சொல்ல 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 உன் எல்லையிலும் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் கர்த்தர் சமாதானத்தை தர்றார். அல்லேலூயா. புதிய மாதத்துல கர்த்தருடைய வாக்கின்படியாகவே நம்முடைய எல்லைகள்லாம் சமாதானமா மாறிட்டா கர்த்தருக்குள்ள நம்ம எப்பொழுதும் சந்தோஷமாய் வாழுவோம். அப்படியே எல்லாரும் முழங்கால் படிட்டு முதல் நாளிலே கர்த்தர் நல்ல ஒரு சமாதானத்தை தருவேன்னு சொல்லியிருக்கிறார். சமாதானம் உள்ள எல்லைகளை உங்கள் எல்லாருக்கும் தர போறார். சமாதானம் உள்ள வாசஸ்தலங்களை கர்த்தர் தர போறார். சமாதானம் உள்ள குடும்பத்தாரை கர்த்தர் தர போறாரு. சமாதானம் உள்ள முதியோர்களை கர்த்தர் தர போறாரு. சமாதானம் உள்ள பிள்ளைகள், பிள்ளைகளின் சூழ்நிலைகள், குடும்பத்தினுடைய காரியங்கள் எல்லாம் சமாதானமாய் மாறுகிறது. நீங்க புறப்பட்டு போங்க, சமாதானத்தோட போங்க. நீ சமாதானத்தோட போ, உன் காரியம் வாய்க்குது. நீ சமாதானத்தோட போ, கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்றாரு. நீ சமாதானத்தோட போ, கர்த்தர் உனக்கு நன்மையானவர்களை ஈவுகளை கர்த்தர் கொடுக்கிறாரு. நீ சமாதானத்தோட கடந்து போ. வாக்கு பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் வலது பக்கத்திலேயே இருந்து உன் கூடவே இருந்து காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம்.